பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஒரு இறை வசனம், அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டிலே முப்பதாவது வசனம். அது என்ன கூறுகிறது என்றால், வமா அசாபக்கும் மிம் முசீபத்தின் ஃபபிமா கசபத் ஐதீக்கும் வயஃபு அன் கசீர் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், மேலும் எத்துன்பம் உங்களை எத்துன்பம் உங்களை வந்து அடைந்தாலும் அது உங்கள் கரங்கள் சம்பாதித்து கொண்ட தீயவற்றின் காரணத்தினாலாகும். எனினும் பெரும்பாலானவற்றை அவன் மன்னித்து விடுகிறான் என்பதாக கூறுகிறான். எனவே பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற நம்பிக்கை இழக்காதீர்கள். அது நமக்கு ஏற்படும் துன்பங்கள்லாம் நமது கரங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்ட பாவத்தின் காரணமாகத்தான். எனவே அந்த பாவ மன்னிப்பு என்று அல்லாஹ்விடம் நிராசை அடைந்து விடாமல் நாம் அல்லாஹ்விடம் துணிந்து போராடி அழுது துணிந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் துவாவை இந்த துவாக்களை அல்லாஹ்விடம் கேட்டு அல்லாஹ் நிச்சயம் மன்னித்து விடுவான் என்ற எண்ணத்திலே நாம் கேட்க வேண்டும். அவ்வாறு மன்னித்து விட்ட பின் பிறகு அந்த துன்ப அந்த தவறை கனவில் கூட எண்ணி பார்க்கக்கூடாது. அத்தகைய மனநிலைக்கு நாம் வந்துவிடும். இவ்வாறு நம்மை நாமே பக்குவப்படுத்தி கொண்டு வந்தால் பாவ மன்னிப்பு என்ற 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 அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவ்வா அல்லாஹ்விடம் கேட்டு நாம் பாவ மன்னிப்பு மன்னிப்பை பெற்று பரிபூர்ணமாக பரிசுத்தம் அடைந்து விட்டால் பிறகு நாம் கண்டிப்பாக செல்ல வேண்டிய இடம் சுவனமாகத்தான் இருக்கும். எனவே இன்னும் தொண்ணூத்தொன்பது கொலையாளி கொலை செய்தவன் ஒருவன், அவனுக்கு ஈமான் பற்று ஏற்பட்டு அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் நல்லடியாராக மாற மாற வேண்டும் என்று ஒரு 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 ஆலிமிடம் கேட்கும்போது, உனக்கெல்லாம் எப்படிப்பா பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்று கேட்கும்போது அவன் ஆச்சரியத்தில் அவரையும் கொலை செய்து விடுகிறான். நூறு கொலைகள் முடிந்த நிலையிலும் அவனுக்கு பின்னால் பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டு அவன் ஈமான்தாரியாக மாறிவிட்டான் என்ற ஒரு சம்பவம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்டு கூறுகிறார்கள். அப்படி இருக்கையிலே மேலும் இன்று ஹலீஃபா உமர் அவர்கள் என்ன எப்படிப்பட்டவராக இருந்தவர் தெரியுமா? யார் முகமதின் தலையை கொய்து கொண்டு வருவார்கள் என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தபோது, இதோ நான் நான் செய்து வருகிறேன் அந்த காரியத்தை என்று காஃபிராக இருக்கும்போது உமர் அவர்கள் கத்தி எடுத்துக்கொண்டு சென்றவர்கள் தான். அங்கே செல்லும் பொழுது செல்லும் வழியில் ஒரு சிறிய சம்பவம், அதெல்லாம் அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னால் விவரிக்கிறேன். அது ஒரு ஒரு Quran ஓத கேட்ட பின் அதன் பொருள் தெரிந்த பின் அவர் மனம் மாறி உடனே ஈமான்தாரியாக ஆனவுடன் அவர் இன்று எப்படிப்பட்ட கலீஃபாக தனது ஆட்சி ஆட்சியை அழைத்து அமைத்தார் என்பது நன்றாக அறிந்திருக்கும். அப்படிப்பட்ட உயர்தர கலீஃபாக, உயர்தர ஜனாதிபதியாக அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். எனவே நீங்கள் தவறாக செய்திருந்தாலும் மேற்கொண்ட தவறிலே நீங்கள் என்றென்றும் நிலைத்து விடாதீர்கள். தவறை நீக்கிவிட அல்லாவிடம் இறைந்து அழுது பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாவுக்கு அல்லாவிடம் அழுது கண்ணீர் விட்டு பாவ மன்னிப்பு கேளுங்கள். எல்லாமே சரியாகிவிடும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல செய்தியை நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தினருக்கும் உணர வைக்க வேண்டிய பெரும் கடமை உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதையும் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.